CSK வின் குட்டி ஏபிடி மீண்டும் ஐபிஎல்லில் கால் வைத்த தருணங்கள் வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. CSKவில் இணைந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துச்சு. அப்போ வந்து சடனாக வந்து நீங்கள் வந்து CSKல வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க, உங்களை வந்து பிக் பண்ணியிருக்கோன்னு சொன்ன உடனே அவரால் வந்து சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா தோனிக்கு கீழே விளையாடுவது அவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதை தான் வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இப்படி ஒரு விஷயம் எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்றது நான் எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் இப்படி ஒரு சான்ஸ் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்போது நான் இதை வந்து எந்த அளவுக்கு வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் உருக்கமாக சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ CSKல வந்து நாலு மேட்ச் ஆடி இருக்காரு. அவ்வளோ ஒரு அற்புதமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஆர்சிபிக்கு மட்டும் அதை விக்கெட் கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அன்னைக்கு அவர் வந்து சிஎஸ்கே அணி வந்து வெற்றி பாதைக்கு திரும்பி இருப்பார். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. மும்பைக்கு நடந்த மும்பைக்கு விளையாடி இருக்காரு. அந்த இரண்டு சீசனில் வந்து அந்தளவுக்கு வந்து அவரை வந்து ஒரு முக்கியமான பிளேயராக மதித்து அவரை வந்து சான்ஸ் கொடுத்ததில்லை. பட் இருந்தாலுமே வந்து சிஎஸ்கே அணி அவரை வந்து முழுமையாக நம்புகிறாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால தான் டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இனிமேல் சிஎஸ்கே அணிக்கு என்னுடைய ஆட்டத்தை மட்டும் பாருங்கள், எந்த அளவுக்கு சிஎஸ்கேவிற்காக உழைக்கணுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக கடுமையாக உழைப்பேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. தோனி கே சிஎஸ்கே விட்டு போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக கோப்பையை அடித்து அவர் கையில் கொடுத்தே தீருவான்னு சொல்லிட்டு டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏபிடி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், த்ரீ சிக்ஸ்டி. ஸோ மைதானத்தை சுற்றி சுற்றி அடிப்பார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே பாணியில் அவரை மாதிரியே எல்லா ஷாட்டுமே அற்புதமாக ஆடக்கூடிய ஒரு இளம் குட்டி ஏபிடி தான் நம்ம டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள். அவரை வந்து எந்த டீமுமே எடுக்காதது தான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமே. எப்படி அவர் வந்து அன் ஐபிஎல் ஆக்ஷனில் வந்து அன்சோல்டு ஆனார் அப்படின்றது ஒன்றுமே புரியலைங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு தரமான பிளேயராக இருந்துக்கிட்டு டொமஸ்டிக் டி டுவெண்ட்டி ஆகட்டும், அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டி ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே அவருடைய ஆட்டத்தை அசால்ட்டாக வந்து அடித்து நொறுக்க நொறுக்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை எந்த டீம் எடுக்காதது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. சிஎஸ்கேனியே வந்து அவரை எடுக்கல. ஸோ அவரை எடுக்காதது தான் மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு, அவர் எடுக்காதது எல்லா டீமுக்குமே ஒரு இழப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ சிஎஸ்கே அணி அந்த தவறுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக டெவால்ட் பிரேவிஸை அற்புதமாக வந்து ஆக்ஷனில் பிக் பண்ணி எடுத்து இப்போ வந்து அவர் ஒரு சரியான முறையில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த சீசனில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து சிஎஸ்கே உள்ளே போகிறதுக்கு வேணுமானா உதவாமல் இருக்கலாம். அடுத்த சீசனில் கண்டிப்பாக சிஎஸ்கே அணி கோப்பையை தூக்குவதற்கு ஒரு முக்கியமான வீரராக டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு இருக்க போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்போ வந்து ஐபிஎல் வர சடனாக வந்து நிறுத்தி நிறுத்திருக்காங்க. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துட்டு இருக்கிறதுனால ஸோ பா இப்போதைக்கு ஐபிஎல் போட்டிகளை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அடுத்த வாரத்தில் வந்து அதுக்கான முழு தகவல் வந்து வெளியாக போகுது. புதிய ஷெட்யூலை வந்து விட்டு ஸோ எங்கே போட்டிகள் நடக்க போகுது அப்படின்ற அதிகாரப்பூர்வ தகவலை வந்து ஐபிஎல் நிர்வாகம் வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ அதுக்காக தான் எல்லா அணிகளும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடனடியாக வந்து அவருடைய நாட்டுக்கு வந்து இவர் கிளம்புறதா வந்து சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாள் வந்து CSKல நான் பயணம் செஞ்சேன், அவ்வளோ ஒரு அற்புதமான இருந்துச்சு, ஒரு ஃபேமிலியில் இருந்த ஒரு ஃபீலாக இருந்துச்சு. கண்டிப்பாக மீண்டும் வந்து எல்லோ ஜெர்சியில் வந்து சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டெவால்ட் பிரேவிஸ் அவர்கள் வந்து உருக்கமான ஒரு பதிவை வெளியிட்டு இப்போ வந்து அவர் கிளம்பியிருக்கார் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அப்போ இன்னும் இருக்கக்கூடிய இரண்டு போட்டிகளில் அவர் விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. மேபி வந்து போயிட்டு ரிட்டர்ன் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்னும் ஒன் வீக் வந்து ஐபிஎல் பற்றி எந்த ஒரு முடிவும் இருக்காது இல்லைங்களா? ஸோ அதனால் இப்படி ஒரு விஷயம் வந்து இருக்கலாம். அதே மாதிரி ஐபிஎல் வந்து நம்ம சென்னை ஸ்டேடியம்லேயும் பெங்களூர்லேயும் வந்து நடத்துகிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஸோ அந்த சைடு தானே வந்து இது போயிட்டுருக்கு. ஸோ நம்ம வந்து ஏன் வந்து இந்த சைடு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பேச்சுகள் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான மாற்றமும் நடந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இப்போதைக்கு போர் வந்து இரண்டு டீமையும் வந்து நிறுத்துற அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பேசி எதாக இருந்தாலும் தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிசைடுக்கு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெவில் பிரவிஸ் எல்லாம் போயிட்டுருக்காங்க, சிஎஸ்கேவும் இப்படி போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி ஐபிஎல் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து இந்த சீசன் யார் கப் அடிப்பாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அடிக்குமா குருசாமியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கமெண்ட்ஸ்கள் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா இந்த சீசன் சீக்கிரமாக தொடங்கி ஐபிஎல் கோப்பையை அடிச்சாகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ஆர்சிபி அணி வந்து இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். சிஎஸ்கேவின் இளம் குட்டி சிங்கம் நம்ம டெவில் பிரேஸ் அவர்கள் ஒரு முக்கியமான பங்கை கொடுத்துட்டு அவர் வந்து மீண்டும் வந்து சிஎஸ்கே அணியை விட்டு வெளியேற போவதாக ஒரு அதிகாரப்பூர்வ தலைவர் சொல்லியிருக்காரு. அதுவும் முக்கியமாக என்னென்னா அவர் வெளியெல்லாம் போகலிங்க, சீக்கிரமாக போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. அந்த ரெண்டு போட்டிக்கு மீண்டும் வருவாரா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. இல்லை இங்கே இருக்கிறவங்கள வச்சு ப்ளே பண்ண போகிறாங்களா அப்படின்றதும் தெரியல. ஸோ என்ன நடக்க போகுது, எந்த மாதிரி அப்டேட்டோட வரப்போகிறாங்க, ஐபிஎல் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து புதிய ஷெட்யூலோட வரப்போகிறாங்க. அதே மாதிரி இந்த போர் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே போட்டி நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக டவுட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மேபி வந்து மூணு இடத்துல மட்டும் நடத்தலான்ற மாதிரி தான் டிசைட் பண்ணியிருக்காங்க. கொல்கத்தா ப்ளஸ் வந்து சென்னை, பெங்களூர் இந்த மூணு ஸ்டேடியம் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ என்னவா இருக்கும், எந்த மாதிரியான டிசிஷனோட வரப்போகிறாங்க அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிஎஸ்கேவின் குட்டி சிங்கம், இளம் சிங்கம் குட்டி ஏபிடி அவர்கள் தற்பொழுது சிஎஸ்கே பற்றி உருக்கமாக சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய ஆட்டத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்திய அணியின் சிங்கம் ஸோ நம்ம விராட் கோலி அவர்கள் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறப்போவதாக தற்பொழுது பிசிசிஐ கிட்ட ஒரு லெட்டரை வந்து கொடுத்துருக்காரு. இந்த விஷயத்தை அவர்கள் கேள்விப்பட்ட உடனே ஷாக் ஆயிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏற்கனவே ரோஹித் சர்மா அவர்கள் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு அறிவிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அவரை தொடர்ந்து நம்ம விராட் கோலி அவர்களும் ஓய்வு அறிவிச்சிருக்காரு என்பது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்த மாதத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் வந்து விளையாட போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்திய அணி இங்கிலாந்துக்கு செல்ல போகிறாங்க. அப்படி இருக்கும்போது கோலி இப்படி ஒரு டெசிஷனை வந்து எடுத்திருக்காரு அப்படின்போது அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர்கள் டி டுவெண்ட்டிலேயே வந்து ஓய்வு அறிவிச்சிட்டாரு. ஸோ டெஸ்ட் போட்டியிலையும் ஓடிஐ போட்டியிலும் மட்டும்தான் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது கோலி அவர்கள் ஏன் வந்து சடனாக வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்றது தெரியல. ரோஹித் சர்மா பற்றி நமக்கு தெரியும். ஸோ அவருக்கு ஏஜ் ஆகிடுச்சு. அது இல்லாமல் ஸோ அவருடைய டெஸ்ட்டில் வந்து அவருடைய ஃபார்ம் வந்து ரொம்ப ரொம்ப பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதையெல்லாம் தாண்டி கண்டிப்பாக இங்கிலாந்து தொடரில் அவர் தான் வந்து கேப்டன்சி பண்ண போகிறார் அப்படின்றது எல்லா விஷயமும் போயிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்து சடனாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து தோனி பாணியிலே வந்து அவருடைய ஓய்வை வந்து அறிவிச்சிருக்காரு. தோனி எப்போ வந்து வெளியிட்டாரோ அதே டைமில் வந்து ரோஹித் சர்மாவும் ஓய்வு அறிவிச்சார். இப்போ பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர்களும் இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு. ஸோ விராட் கோலி அவர்கள் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்தது யாராலுமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அவர் சடனாக ஏன் வந்து டெஸ்ட்லேருந்து ஓய்வு பெற போகிறார் அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இதனை தொடர்ந்து மூத்த வீரர்கள், முன்னாள் வீரர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ விராட் கோலி அவர்கள்கிட்ட உங்ககிட்ட வந்து ஸ்ட்ரென்த் இருக்குது, உங்ககிட்ட எனர்ஜி இருக்குது, அப்படி இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக டெஸ்ட் அணியை விட்டு போகக்கூடாது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நீங்கள் இந்திய அணிக்கு ரொம்ப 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 முக்கியமான வீரராக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீரர்களும் தோனி நம்ம கோலி அவர்களை வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிசிசிஐயும் அதே தான் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோலி கொடுத்த அந்த லெட்டரை வந்து மீண்டும் பரிசீலனை செய்ய வேண்டும் சொல்லிட்டு அதை அவங்க வந்து கொடுத்ததை வந்து அப்செட் பண்ணாமல் நீங்கள் மறுபடியும் வந்து திங்க் பண்ணி சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டை கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பிசிசிஐ ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. யாருமே ஏற்றுக்க முடியாது. விராட் கோலி அவர்கள் கண்டிப்பாக அவர் வந்து டெஸ்ட் அணியில் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா ரோஹித் சர்மா வேற போயிட்டாரு. ஸோ இனிமேல் வந்து டெஸ்ட் அணி வந்து யங்ஸ்டர்ஸ் இருந்தால் யங்ஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது யங்ஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக டெஸ்ட் வந்து அதுவும் அவே கிரவுண்டில் வந்து கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு விராட் கோலி அவர்கள் ஓய்வை அறிவிக்காமல் இங்கிலாந்து தொடர அற்புதமாக ஆடணும் அப்படின்றது எல்லாருடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஸோ புதிய கேப்டனை வேறு அறிவிக்க போகிறாங்க. ஸோ யாரை வந்து கேப்டனை அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. டோட்டலி பார்த்தீங்கன்னா ஸ்குவாடே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேரை எடுத்துகிட்டு போகிறதா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது விராட் கோலி அவர்கள் நான் இதில் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி அவர் வந்து டிசைட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் இப்படி ஒரு டிசிஷன் வந்து அவர் எடுத்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. பட் இருந்தாலுமே அவருடைய ஓய்வு கண்டிப்பாக யாராலையும் ஏற்றுக்க முடியாது. இன்னும் அவர் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டெஸ்ட் போட்டியில் ஆடியே ஆகணும் அப்படின்றது எல்லாருடைய ஒரு இதாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாரு, என்ன டிசிஷன் எடுக்க போகிறாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து கோலி அவர்கள் ஓய்வு அறிவித்தை பற்றி இப்போ பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக கோலி அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து எடுத்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுலேருந்து பின்வாங்க மாட்டார் அப்படின்றது அவருக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது ஸோ கன்வின்ஸ் ஆறாரா இல்லையா அப்படின்றத பார்ப்போம். இங்கிலாந்து தொடருக்கு விராட் கோலி அவர்கள் பயணம் செய்ய போகிறாரா இல்லை ஓய்வு அறிவிக்க போகிறாரா அதிகாரப்பூர்வமாக அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.